மேட்டுப்பாளையத்தில் இளைஞர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை உறுதியளித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். மாரியப்பன், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி மூணாவது வார்டு காலனி பகுதியைச் சேர்ந்தவர் கௌதம் சக்கரவர்த்தி. பட்டதாரியான இவர் சென்னையில் வசிக்கக்கூடிய சென்னையில் சினிமா துறையில் வசிக்க வேலை செய்யக்கூடிய நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு தனது சொந்த சொந்த ஊரான மேட்டுப்பாளையத்துக்கு வந்திருக்கிறார். மேட்டுப்பாளையத்தில் தனது தான் தங்கியிருக்கக்கூடிய ரயில்வே காலனி பகுதியில் கடந்த சில மாதங்களாக சரிவர துணி தூய்மை பணி மேற்கொள்ளாமலும் சாக்கடைகள் தூய்மை சாக்கடைகள் தூர்வாராமலும் இருந்ததாக கூறப்படக்கூடிய சூழ்நிலையில் இது தொடர்பாக கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ச்சியாக நகராட்சியிடம் இது தொடர்பாக புகார் அளித்து வருகிறார். இருந்தும் கூட எந்த ஒரு பணிகளையும் செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் குப்பைகள் தேங்கியும் கழிவுநீர் கழிவுநீரால் துர்நாற்றம் வீசி வந்த தொடர்ச்சியாக கௌதம் கௌதம் புகை புகைப்படங்களுடன் நகராட்சிக்கும் அதே போன்று சிஎம் செல்லுக்கும் தொடர்ச்சியாக புகார்கள் அளித்து வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் இந்த நகராட்சியினுடைய இருபத்தி மூணாவது வார்டு காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர் கவிதா மற்றும் அவரது கணவர் புருஷோத்தமன் ஆகிய இருவரும் ரயில்வே காலனி பகுதியில் வசிக்கக்கூடிய கௌதம் வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு அவரை அவதூறாக பேசியதோடு மட்டும் அவதூறாக பேசியிருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வாக்குவாதம் ஏற்ப தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் பெரிதாகி திடீரென புருஷோத்தமன் கௌதமை தாக்கியிருக்கிறார். அந்த வீடியோ இந்த காட்சிகள் அந்த அவர் பதிவு செய்திருந்த அந்த வீடியோவில் பதிவாகியிருக்கிறார். அதாவது நகரம் அதாவது கவுன்சிலருடைய மகன் எடுத்துக்கொண்டிருந்த செல்போனில் வீடியோ பதிவாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் இவர் புருஷோத்தமன் கௌதமை தாக்கியதற்கான அந்த வீடியோ தெளிவாக பதிவாகி இருக்கிறது. இதன் நிலையில் அவருக்கு இந்த வீடியோ உடனடியாக அணைக்கப்பட்டு கௌதம் கௌதமை புருஷோத்தமன் அவர் மற்றும் அந்த கவுன்சிலர் அவரது மகன் மேலும் இருவர் என மொத்தம் ஐந்து பேர் சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் பலத்த காயம் ஏற்பட்டு முதுகு முதுகு பகுதி மற்றும் கழுத்து பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய படுகாயமடைந்த கௌதமை உடனடியாக அவரது தாய் மற்றும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு அருகில் இருக்கக்கூடிய அரசு அரசு மருத்துவமனைக்கு சென்று அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கு அவருக்கு தண்டுவடத்து பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கிறது என, அதாவது எலும்புமுறிவு ஏற்பட்டிருப்பது என கூறப்பட்ட நிலையில் உடனடியாக அவர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கார். தற்போது நேற்று முதல் இந்த கௌதமுக்கு இந்த பரிசோதனையான மேற்கொள்ளப்பட்டு தற்போது சிகிச்சையான வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த தொடர்பாக புகாரும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக கௌதம் மற்றும் அவரது தாய் இருவருமே புகார் அளித்திருக்கார். இந்த அடிப்படையில் இரண்டு நாட்களாக புகார் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள என கூறப்பட்ட நிலையில் தற்போது காவல்துறை தரப்பில் இந்த புகார் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.